இந்த kanimozhi வாயை கிழித்து கொண்டு பெண் உரிமை பேசுகிறாரே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பெண்ணுக்கு உரிமை இல்லை என்று பேசுகிறார். இப்பொழுது பேச வேண்டியதுதானே. அவருக்கு இந்த கண்ணகி சிலையே பிடிக்காது. இந்த கண்ணகி பெண்களின் சின்னமாக இருப்பதை எதிர்க்கின்ற ஒரு பெரிய மகத்தான புரட்சி தலைவி நம்முடைய kanimozhi. அதனாலே இவர் வந்து இப்போ இவ்வளவு காரியங்கள் நடக்கின்றன அண்ணனுடைய ஆட்சியிலே. ஆகா, இருந்தாலும் இருந்தாலும் என்ன என்ன இருந்தாலும் எங்க பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுங்கள் என்று அண்ணனிடம் வெளிப்படையாக பேசுங்கள் பார்ப்போம். அண்ணனுடைய ஆட்சியில கற்பழிப்பு நடந்தால் அது பெண் சுதந்திரம். இதெல்லாம் ஒரு ஆட்சி, இதெல்லாம் ஒரு அரசியல்வாதிகள். இந்த இவர் பேசியிருக்கிறார் தமிழச்சி தங்கப்பாண்டியன். பேசிவிட்டு கடைசியில மத ரீதியான ஆட்சி நடக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் முடித்திருக்கிறார். அது வெளியே வருகிறது. நான் இதில் பார்த்தேன், இந்த செல்லிலே என்னவோ பேசி கொண்டிருக்கிறார். என்ன எல்லாரும் ஆளுக்கு ஒன்று தடாபுடா என்று பேசுகிறார்கள். எல்லாம் பெண் சுதந்திரம். என்ன பெண் சுதந்திரம் என்று எனக்கு தெரியவில்லை. பெண்கள் பாதுகாப்பாக இருக்கின்ற அமைப்பு இங்கே இல்லை. அதுதான் இன்றைக்கு உள்ள ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் பெண்கள் தான். ஏனென்றால் ஆட்சி நடத்துகின்ற திறன் ஸ்டாலினிடம் இல்லை. சட்டத்தை ஒழுங்கை பாதுகாப்பதற்கு ரொம்ப மன இருக்க வேண்டும். அந்த மன இறுக்கம் அவரிடம் இல்லை. போலீஸ் அவருக்கு கட்டுப்படுவதில்லை. அவருடைய காரியங்களை பார்த்து கொண்டு போகிறார்கள். அரசாங்கம் பணம் குவித்து கொண்டு போகிறது, இப்படியே போகிறது. அவருக்கு கண்ணகி ஏன் போற்றப்படுகிறாள் என்பது அடிமையின் சின்னம் கண்ணகி என்பதுதான் அவருடைய பெரிய கருத்து வளமே தவிர ரயிலில் தள்ளி விடுவது. கொதிக்க வேண்டும். ஒரு பெண்ணை காதலிக்க மறுத்தால் அவருடைய சுதந்திரம். அவர் சொல்லுகிறார், நான் விரும்பவில்லை, என் பெற்றோர் விரும்பவில்லை, என் பின்னால் வராதே என்று சொன்னால் அவன் பிடித்து ரயிலில் தள்ளி விடுகிறான். சரி, அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. வழக்குகளெல்லாம் 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் நடக்கும். எந்த வழக்கு உடனடியாக முடிவடைகிறது? அதெல்லாம் மக்களுக்கு அச்சம் ஏற்படுவதே இல்லை. நீங்கள் பெண்ணை கெடுத்தால் மரண தண்டனை என்று சட்டம் வைத்திருக்கிறீர்கள், புதிதாக போட்டிருக்கிறீர்கள். நீங்கள் வழக்கு தொடுத்தால் தானே மரண தண்டனை வரும். நீங்கள் தான் அன்றைக்கு ராத்திரியே வீட்டுக்கு அனுப்பி விடுவீர்களே, லாக்கப்பில் கூட வைக்க மாட்டீர்களே, அப்புறம் எப்படி மரண தண்டனை வரும்? வழக்கை நடத்துகின்றவன் நீயாக இருக்கின்ற வரையிலும் சட்ட புத்தகத்தில் இருக்கிற தண்டனைகள் எதுவாக இருந்தாலும் பயனற்றவை. அதுதான் உண்மையான நிலை. இந்த kanimozhi வாயை கிழித்து கொண்டு பெண் உரிமை பேசுகிறாரே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பெண்ணுக்கு உரிமை இல்லை என்று பேசுகிறார். இப்பொழுது பேச வேண்டியதுதானே. அவருக்கு இந்த கண்ணகி சிலையே பிடிக்காது. இந்த கண்ணகி பெண்களின் சின்னமாக இருப்பதை எதிர்க்கின்ற ஒரு பெரிய மகத்தான புரட்சி தலைவி நம்முடைய kanimozhi. அதனாலே இவர் வந்து இப்போ இவ்வளவு காரியங்கள் நடக்கின்றன அண்ணனுடைய ஆட்சியிலே. ஆகா, இருந்தாலும் இருந்தாலும் என்ன என்ன இருந்தாலும் எங்க பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுங்கள் என்று அண்ணனிடம் வெளிப்படையாக பேசுங்கள் பார்ப்போம். அண்ணனுடைய ஆட்சியில கற்பழிப்பு நடந்தால் அது பெண் சுதந்திரம்.
இதெல்லாம் ஒரு ஆட்சி, இதெல்லாம் ஒரு அரசியல்வாதிகள். இந்த இவர் பேசியிருக்கிறார் தமிழச்சி தங்கப்பாண்டியன். பேசிவிட்டு கடைசியில மத ரீதியான ஆட்சி நடக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் முடித்திருக்கிறார். அது வெளியே வருகிறது. நான் இதில் பார்த்தேன் இந்த செல்லிலே என்னவோ பேசி கொண்டிருக்கிறார். என்ன எல்லாரும் ஆளுக்கு ஒன்று தடாபுடா என்று பேசுகிறார்கள். எல்லாம் பெண் சுதந்திரம். என்ன பெண் சுதந்திரம் என்று எனக்கு தெரியவில்லை. பெண்கள் பாதுகாப்பாக இருக்கின்ற அமைப்பு இங்கே இல்லை. அதுதான் இன்றைக்கு உள்ள ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் பெண்கள் தான். ஏனென்றால் ஆட்சி நடத்துகின்ற திறன் ஸ்டாலினிடம் இல்லை. சட்டத்தை ஒழுங்கை பாதுகாப்பதற்கு ரொம்ப மன இறுக்கம் வேண்டும். அந்த மன இறுக்கம் அவரிடம் இல்லை. போலீஸ் அவருக்கு கட்டுப்படுவதில்லை. அவருடைய காரியங்களை பார்த்து கொண்டு போகிறார்கள். அரசாங்கம் பணம் குவித்து கொண்டு போகிறது, இப்படியே போகிறது. அவருக்கு கண்ணகி ஏன் போற்றப்படுகிறாள் என்பது அடிமையின் சின்னம் கண்ணகி என்பதுதான் அவருடைய பெரிய கருத்து வளமே தவிர ரயிலில் தள்ளி விடுவது. கொதிக்க வேண்டும். ஒரு பெண்ணை காதலிக்க மறுத்தால் அவருடைய சுதந்திரம். அவர் சொல்லுகிறார், நான் விரும்பவில்லை, என் பெற்றோர் விரும்பவில்லை, என் பின்னால் வராதே என்று சொன்னால் அவன் பிடித்து ரயிலில் தள்ளி விடுகிறான். சரி, அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. வழக்குகளெல்லாம் 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் நடக்கும். எந்த வழக்கு உடனடியாக முடிவடைகிறது? அதெல்லாம் மக்களுக்கு அச்சம் ஏற்படுவதே இல்லை. நீங்கள் பெண்ணை கெடுத்தால் மரண தண்டனை என்று சட்டம் வைத்திருக்கிறீர்கள், புதிதாக போட்டிருக்கிறீர்கள். நீங்கள் வழக்கு தொடுத்தால் தானே மரண தண்டனை வரும். நீங்கள் தான் அன்றைக்கு ராத்திரியே வீட்டுக்கு அனுப்பி விடுவீர்களே, லாக்கப்பில் கூட வைக்க மாட்டீர்களே, அப்புறம் எப்படி மரண தண்டனை வரும்? வழக்கை நடத்துகின்றவன் நீயாக இருக்கின்ற வரையிலும் சட்ட புத்தகத்தில் இருக்கிற தண்டனைகள் எதுவாக இருந்தாலும் பயனற்றவை. அதுதான் உண்மையான நிலை.